வணக்கம் என் அருமை மக்களே. 7/7/2025 ஆனி மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை ஜூலை. இன்று சுப முகூர்த்தம். நல்ல காரியங்கள் எந்த ஒரு விஷயங்களும் செய்யலாம். ஆனால் நீங்கள் தவிர்க்க வேண்டியது 10:30 12 யமகண்டம், 7:30 9 ராகுகாலம். நல்ல நேரம் 9:15லிருந்து 10:15 வரை அல்லது மாலை 4:45 முதல் 5:45 வரை. உங்களது நட்சத்திரம் பரணியாக இருந்தால் இன்று சந்திராஷ்டமமாக இருப்பதால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஆரம்பிக்கும் முன்பு மனப்பிராந்தி இருக்கும். சந்திராஷ்டமம் என்பது மனதை குழப்பக்கூடிய ஒரு விஷயம். அதனால் பரணி நட்சத்திரமாக இருந்தால் எந்த ஒரு புது விஷயத்தையும் மிக கவனத்துடன் செய்யவும். நன்றி.